என்னடா இது, நல்ல மேல அவன் ஓகே மேலே பிள்ளை பற்றி தப்பு தப்பாக பேசுனான்டா. அர்ரா என்ன வேலை, சந்துல கை போட்டுக்கிட்டு கை கொட்டிக்கிட்டு அர்ரா.
ஆ சித்தப்பா பார்த்தா பாப்பா அங்கே போய்
காட்டுப்பா.
ஏய் கன்றா, நீ பார்க்க வேண்டிய விஷயமா இது?
சித்தப்பா காட்டாது சித்தப்பா.
நானே பார்த்துக்கிட்டு தான் அதிர்ச்சி ஆகிறேன். ஐயா, அன்னைக்கு சண்டை போட்டானே குழு குளிச்ச வச்சுக்கிறேன்னு பொண்ணுக்கு சொன்னதே அந்த பொண்ணு நல்லா தான் இருக்குது.
அந்த மூதேவி தான் சித்தப்பா.
இதையும் பார்த்தா ஒரு மாதிரியா.
ஏய் மனுஷன் மாதிரி பேசுறது சரியா
ஏய்
பா, அவன் தான் குடியா இருப்பான், நம்பிட்டேன்.
ஆ,
நீனுமாப்பா பெத்த புள்ளைய கூட நம்ப மாட்டேங்கிற.
அவன் சொல்றதை பார்த்தா எல்லாம் வச்சிருக்கிறான். அக்ரிட்டா என்னன்னு காட்டுறா, உத வாங்க வைக்கிறதுக்கா?
நான் காட்டுறேன்,
முன்ன தான் அடிச்சு ஒரு கால் ஒடிக்க வச்சு இப்போ ரெண்டாவது கால் ஒடிக்க வைக்கிறதுக்கு ஈத்துட்டு போறியா? சொல்லுங்கடா.
நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் அப்படி இல்லை.
அந்த பிள்ளை அங்கேருந்து ஈத்துட்டு வந்துட்டு, ஏப்பா நான் சொல்கிறதெல்லாம் உண்மை பாப்பணும், உங்கள் ரெண்டு பேர்த்த வச்சு தான் சொன்னுது. அது நீங்கள் ரெண்டு பேர் தான் சொல்லணும்.
நீங்கள் நான் சொல்கிறேன் கேளுங்க ஃபஸ்ட்டு.
ஆ
சித்தப்பா?
நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் இல்லை, சரிங்களா?
ஆ
பொண்ணா சொல்லுங்க.
நான் சொர்ணாவை இது விரும்பினது கொஞ்சம் ஆசைப்பட்டு தான். ஆனால் அதை பற்றி தப்பாக நினைக்க வேணாம். நான் ஃப்ரெண்டாக தான் பழகணும், சரிங்களா?
ஆ
அது வந்து கபாலி மேலே உசுரே வச்சிருக்கு, சரிங்களா?
ஆ
நீங்கள் அதை இது பண்ணிக்கிட்டு தப்பாக நினைக்கிறீங்க எங்களை போட்டு.
நீங்கள் தப்பாக நினைச்சித்தப்பா, நீ தப்பாக நினைக்கிற சித்தப்பா சரியா?
நான் என்னடா தப்பா நினைக்கிறேன்?
ஒரு ஃப்ரெண்டாக தான் பேசிகிட்டு இருக்கா. நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா? நாங்கள் ரெண்டு எதுக்கு வந்தோம் தெரியுமா?
ஆ ஆ
நாங்கள் சும்மா அவன் என்ன ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தான்,
அவன் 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 எப்படி இருக்கான், நாங்கள் வந்து எடுக்க வந்தோம் வீடியோ.
ஆ
அதை ஃபாலோ பண்ணுறக்காண்டி நானும் இவனும் வந்தான்.
கபாலி எப்படி, அவன் மச்சான் எப்படி இருக்காரு அதை நினச்சி நாங்கள் வந்தோம்.
ஆ
பார்த்தா அவனும் அப்படி இருக்காப்புல.
அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தான் நானும் இவனும்.
ஆமாம்,
பார்த்தா அவரும் ஃப்ரெண்டாக பேசுகிறேன்னு சொல்கிறாப்புல. இப்போ யாரை தான் நம்புறது? ஆ
இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வரும்போது காட்டலான்னு தான் நினச்சேன். நீங்கள் எப்படி நினச்சிட்டியா தப்பா, இப்படி பிரச்சனை பண்ணுறீங்க.
யாரும் நானா பண்ணேன்? நீங்கள் அதே மாதிரி பிரச்சனை பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டீங்கடா.
சித்தப்பா புரியுறது சரிங்களா?
ஆ ஆ
தப்பாக நினைக்கிறீங்களா? தப்பு தப்பாக நினைக்கிறீங்க சித்தப்பா.
ஆ
இப்போ நான் ஒரு வீடியோ காட்டவா, அதை பார்க்குறீங்களா? ஆ இப்போ நீங்கள் பார்த்தா நீங்கள் அதிர்ச்சி ஆகுவீங்க.
யாரா பாப்பா,
சித்தப்பா இந்த வீடியோ சித்தப்பா.
என்னடா இது, நல்ல மேல அவன் ஓகே மேலே பிள்ளை பற்றி தப்பு தப்பாக பேசுனான்டா. அர்ரா என்ன வேலை, சந்துல கை போட்டுக்கிட்டு கை கொட்டிக்கிட்டு அர்ரா.
ஆ சித்தப்பா பார்த்தா பாப்பா அங்கே போய்
காட்டுப்பா.
ஏய் கன்றா, நீ பார்க்க வேண்டிய விஷயமா இது?
சித்தப்பா காட்டாது சித்தப்பா.
நானே பார்த்துக்கிட்டு தான் அதிர்ச்சி ஆகிறேன். ஐயா, அன்னைக்கு சண்டை போட்டானே குழு குளிச்ச வச்சுக்கிறேன்னு பொண்ணுக்கு சொன்னதே அந்த பொண்ணு நல்லா தான் இருக்குது.
அந்த மூதேவி தான் சித்தப்பா.
இதையும் பார்த்தா ஒரு மாதிரியா.
ஏய் மனுஷன் மாதிரி பேசுறது சரியா?
ஏய், அதனால தான் பையன் கவர்ந்துட்டான்.
உன் மகளை விட்டு உன் மக வாழ்க்கையை பாரியா ஃபஸ்ட்டு
ஏய்,
பெத்த புள்ளைய சந்தேகப்படுறப்பா, பாத்துக்கப்பா.
நீ ஓய்ங்கான முதல்ல இருந்தால் அந்த குழு குழு ஜபா
மக வாழ்க்கையை பாரியா, நீடா எப்படி திரியிறியா?
பாத்தியா செல்ல, பாத்தியா
கூடி எப்படி எனக்கே பார்த்தோன்னே ஒரு மாதிரியா இருக்குது.
செல்லுல பாத்தியா எப்படி இருக்கு?
அப்படி தாங்க இருக்குது. ஐயோ, நான் வந்தேன் தானே, நானும் அவனும் வந்தேன் தானே.
ஆ,
அப்புறம் ஏன் பார்த்துட்டு ஓடி வீந்து ஒய பிடிச்சி ஓடி பதுங்கிட்டேன்.
நீங்கள் அடிச்சிட்டேன்னு நினச்சி ஓடுங்க.
யாரு?
நீங்கள்
நான் மட்டும் அன்னைக்கு மட்டும் மறைக்கல அந்த விஷயத்த. அன்னைக்கு கொன்னே இருப்பான் ஒன்னே. அன்னைக்கு ஒன்னாலும் அங்கே பாரு, இவளுக்கு செம்மடி, எனக்கு செம்மடி. அன்னைக்கு நீ ஓடி வீந்து ஓய பிடிச்சி ஓடி என்னை பார்த்தேடா, நான் சத்தியமாக பார்க்கலன்னா திரும்ப ரெண்டாவது வீடியோ பிடிச்சி கொண்டு வந்து காட்டுறேன்டா முத்தம் கொடுத்துட்ட. அதை நான் என்னடா வாயால் சொல்கிறது?
முத்தம்னா இல்லை, சரிங்களா?
ஆ ஆ
என்னை தள்ளி விட்டுட்டு ஓடுனது.
தள்ளி விட்டணுன்னு தான்.
ம்.
அப்போ நான் பார்த்தேன் இதாடா கண்ணு நொல்லைடா, அவன் பார்த்தேன் இதை பாடுறான்னு சொல்லி அடிக்கிறான். நீ என்ன பண்ணுற, அது முத்தம் இல்லை இதுன்ற. அப்புறம் அந்த உருவம் யாரு?
சித்தப்பா ஃப்ரெண்ட்ஷிப்புக்குலாம் என்ன சித்தப்பா?
ஆ
நான் அதுவும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என் மேலே நம்பிக்கை இல்லையா?
உங்க இவன் மூத்தவன் இருக்கா, நான் தங்கச்சியா இருக்கேன். என்ன சித்தப்பா புரியுதா?
ஃப்ரெண்டு கோசரம் மேடம் முத்தம் கொடுப்பாங்க.
புரியுதாமா பேசு சித்தப்பா. நீ இப்போ புரியுதாமா பேசு. நீ அவன மாதிரி இருக்காத. ஃபர்ஸ்ட் உன் மகள் இருக்க பாரு போ.
நானே 5 பொண்டாட்டிக்காரன். நான் எங்கே போகிறது என்ன பண்ணுறது நானும் மண்டை குடைச்சலாக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் அவனை போய் தேடியா முத.
இவ பிரிச்சல வருஷம் பூரா தொந்தரவு அடிச்சுட்டு இருக்கிறதா இருக்குது. வாடி ஏங்கடி கிளை வாங்கடா, அந்த காட்டுங்கடா வாங்கடா, அவனை வந்து வேலுக்கு வேலுக்கு வேலுக்குன்னு வாங்கடா வாங்கடா.
சித்தப்பா போ போல பாரு இன்னைக்கு வந்து.